Hi friends, welcome to Prabhas Cooking Channel. இன்றைக்கி நம்ம சேனல் என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, உருளைக்கிழங்கு gravy சப்பாத்திக்கு பூரிக்கு ஒரு டிஃப்ரெண்ட்டான ஸ்டைலில் செஞ்சுருக்கிறேன். அது எப்படி செய்கிறதுன்றதை பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு பவுலில் பார்த்தீங்கன்னா 100 கிராம் வந்து புளிக்காத தயிர் எடுத்துக்கோங்க. புளிச்ச தயிர் இருந்தால் ரொம்ப புளிப்பாக இருக்கிற மாதிரி இருக்கும். 1.5 ஸ்பூன் வந்து காஷ்மீரி மிளகாத்தூள், ப்ளைன் மிளகாத்தூள் எடுத்துக்கோங்க. ஒரு 1.25 ஸ்பூன் வந்து பார்த்திங்கன்னா தனியாத்தூள் எடுத்துக்கோங்க. ஒரு 1/4 டீஸ்பூன் வந்து ஜீரகத்தூள் எடுத்துக்கோங்க. ஒரு 1/4 டீஸ்பூன் வந்து கரம் மசாலா எடுத்துக்கோங்க. இது எல்லாமே நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது நம்ம ரெகுலராக செய்கிறத விட டிஃப்ரெண்ட்டாக செஞ்சுருக்கிறேன். டேஸ்ட்டு ரொம்பவே நல்லாவே இருக்கும். வீட்டில் ஒன்ஸ் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போது ஒரு பேனில் வந்து கொஞ்சம் எண்ணெய் விட்டுட்டு ஒரு ஸ்பூன் வந்து ஜீரகம் ஆட் பண்ணிவிட்டு பொடி பொடியாக வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதை ஆட் பண்ணிக்கோங்க. 2 பெரிய வெங்காயம் கட் பண்ணியிருக்கிறேன். இப்போது பூண்டு பல்லை வந்து ஒரு 10 பல்லு கிட்ட பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கிறேன். அதே மாதிரி ஒரு துண்டு இஞ்சி வந்து பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கிறேன். இப்போ இது எல்லாமே நல்லா கோல்டன் ப்ரௌன் வர அளவுக்கு நல்லா நம்ம வதக்கி விட்டுக்கிட்டே இருக்கலாம். நல்லா கோல்டன் ப்ரௌன் வந்து ஃபுல்லாக நல்லா கலர் சேஞ்ச் ஆகும். அந்த ஸ்டேஜில் இப்போது ஒரு பச்சை மிளகாய் வந்து பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கிறேன். ஒரு கைப்பிடி வந்து கறிவேப்பிலை ஆட் பண்ணிக்கிறேன். இது எல்லாமே நல்லா கோல்டன் ப்ரௌன் வர அளவுக்கு நல்லா வறுத்து விட்டுக்கலாம். நல்லா கோல்டன் ப்ரௌனுக்கு வந்துச்சு பாருங்கள். இப்போது ஸ்லோ குக்லேயே கொஞ்சம் மீடியம் குக்லேயே வச்சுக்கோங்க. நல்லா கோல்டன் ப்ரௌனுக்கு வந்தாச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து பார்த்திங்கன்னா ஒரே ஒரு தக்காளி பழம் வந்து நம்ம ஆல்ரெடி மிக்ஸ் பண்ணி வச்சோம் பாருங்கள் அந்த தயிர், அதை வந்து இப்போ அதை வெங்காயத்தில் நல்லா கலந்து விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அது பச்சை ஸ்மெல் போகிற அளவுக்கு நல்லா கொஞ்சம் வதக்கி விட்டுக்கலாம். வதக்கி விட்டுட்டு ஸ்லோ குக்கில் வைங்க. இப்போது அது நல்லா எண்ணெய் திரிஞ்சு நல்லா மேலே வரும்.
இப்போது ஒரே ஒரு தக்காளி பழம் அரைச்சி மிக்சியில் அரைச்சி கொண்டு வந்தது அதை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ அதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். இது பச்சை ஸ்மெல் போகிற அளவுக்கு நல்லா கொஞ்சம் நேரம் விட்டிங்கன்னா சரியாகும். இப்போ ஒரு ஸ்பூன் வந்து சால்ட் ஆட் பண்ணிக்கிறேன். அதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ வேணுங்கிற அளவுக்கு தண்ணி விட்டுக்கலாம். நான் கொஞ்சமாக தான் விட்டுருக்குறேன். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு விட்டுக்கோங்க. சப்பாத்தி பூரிக்கெல்லாம் நம்ம எத்தனை பேர் சாப்பிட்றோமோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். அதை நல்லா வதக்கி விடுவோம். ஃபுல்லாக அந்த எண்ணெய் தெரிஞ்சு நல்லா ரெடி ஆயிடுச்சு பாருங்கள் gravy. இப்போ இந்த ஸ்டேஜில் அதை நம்ம தனியாக எடுத்து வச்சுட்டு இப்போ ஒரு பேனில் கொஞ்சமாக ஆயில் விட்டு ஒரே ஒரு பெரிய வெங்காயம் வந்து நீட் நீட்டாக கீறி வச்சுக்கலாம். அது கூட ஒரு கேப்சிகம் வந்து நீட் நீட்டாக கீறி எடுத்து அதை நல்லா சாட்டேஜ் மாதிரி பண்ணிக்கலாம். அதை நம்ம ஃபுல்லாக பாயில் பண்ணணும்னு அவசியம் இல்லை. ஒரு கண்ணாடி பதத்துக்கு வந்தால் போதும். இது ஆல்ரெடி நான் சால்ட் ஆட் பண்ணியிருக்கிறேன் கிழங்கு வேக வைக்கும்போது. நீங்கள் சால்ட்டு வேணால் இதில் ஆட் பண்ணிக்கோங்க. 3 மீடியம் சைஸ் உருளைக்கிழங்கு தான் நான் எடுத்து வச்சுருக்கிறேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா கரம் மசாலா வந்து ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கிறேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கஸ்தூரி மேத்தி வந்து ஆட் பண்ணியிருக்கிறேன். இது எல்லாமே நம்ம என்ன பண்ணுவோம், அது கொஞ்ச நேரம் லைட்டாக வதக்கி விட்டால் போதும். அதை வதக்கி விட்டதை எடுத்து நம்ம ரெடி பண்ண gravy யில் வந்து ஆட் பண்ணிக்கலாம். இதை ஆட் பண்ணிவிட்டு எல்லாத்தையும் நம்ம கலந்து விட்டு கொஞ்ச நேரம் நம்ம ஒரு பிளேட் போட்டு மூடி வச்சாவே நல்லா gravy டேஸ்டியாக ரெடி ஆகிடும். எண்ணெய் திரிஞ்சு நல்லா மேலே வந்த பிறகு பார்த்திங்கன்னா டேஸ்ட் அட்டகாசமாகவே இருக்கும். நம்ம ரெகுலராக செய்கிறத விட இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தா வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. இதே சப்பாத்தி பூரிக்கெல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். நெக்ஸ்ட் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.